August மாதம் பதினாறாம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். எங்கள் தாயும் தந்தையுமான இறைவா, கண் போல எங்களை பாதுகாக்கிறவரே, எங்களை பராமரிக்கிறவரே, ஒரு ஒரு நாளும் எங்களுடைய வாழ்நாளை கூட்டி கூட்டி கொடுக்கிறவரே, நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக எங்களை ஆசீர்வதிக்கிறவரே, உம்மிடம் அடைக்கலம் புகுவோரை ஒரு நாளும் புறம்பே தள்ளாதவரே, எங்களுக்கு உரிமை சொத்தாய், எங்களுக்கு கிண்ணமாய், எங்களுக்குரிய பங்கை காப்பவருமாய் இருக்கிற எங்கள் அன்பு தெய்வமே, தாழ்பணிந்து தண்டனிட்டு வணங்கி உம்மை ஆராதித்து மீண்டும் ஒரு விசைமாய் கூட உம்முடைய பிள்ளைகள் நாங்கள் ஒரு மனதாய் உம்முடைய சமூகத்துல வந்து நின்று அப்பா இந்த நாள் முழுது நாங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடிப்பொழுது வரைக்கும் எல்லா விதமான ஆபத்துக்கள், விபத்துக்கள், எல்லா விதமான சோர்வுகள், அசதிகள், பலவீனங்கள், உலகத்திற்குரிய போராட்டங்கள், ஊனியல்புக்குரிய போராட்டங்கள் எல்லாவற்றிலிருந்து எங்களை பாதுகாத்தீரே. எங்களை தயவாய் இரத்த கோட்டைக்குள்ள, உம்முடைய அக்கினி கோட்டைக்குள்ள, உம்முடைய வார்த்தையின் வல்லமைக்குள்ள எங்களை மூடி முத்திரையிட்டீரே. நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. நீர் ஒருவரே பரிசுத்தர், நீர் ஒருவரே பரிசுத்தர், நீர் ஒருவரே பரிசுத்தர். உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். இந்த ஜபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. எத்தனையோ பேர் நேற்று இரவு உறங்க சென்றவர்கள் இந்த நாளை காண முடியாமல் போயிருக்கலாம். அதிகாலை எழுந்தவர்கள் இந்த இரவு வேளை காண முடியாமல் போயிருக்கலாம் ஐயா. உம்முடைய பேரன்பு, உம்முடைய பேரிரக்கம் ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வாழ்நாளை கூட்டி கூட்டி கொடுக்கிறது ஐயா. எங்கள் தேவைகள் யாவற்றையும் நீர் சந்திக்கிறீர். எங்களுக்கு முன்பதாக, பின்பதாக, வலப்புறமாக, இடப்புறமாக எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்று எங்களை பாதுகாக்கிறீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி, நீ பரிசுத்த, நீ பரிசுத்த, நீ பரிசுத்தர், உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம். அவர்கள் பெற்றுக்கொண்ட எல்லா பரலோக பூலோக ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். வாழ்வின் வழியை நான் அறியச் செய்வீர். உமது முன்னிலையில் எனக்கு நிறைவான மகிழ்ச்சி உண்டு, உமது வலப்பக்கத்தில் எப்போதும் எனக்கு பேரின்பம் உண்டு என்று சொல்லி சங்கீதக்காரர் பாடுவது போல ஒரு மனதாய் நாங்கள் பாடுகிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய பிரசன்னத்தில் எங்களுக்கு நிறைவான மகிழ்ச்சியை தருகின்றீர். உம்முடைய பிரசன்னத்தில் அப்பா, உம்முடைய வலப்பக்கத்தில் எங்களுக்கு நிறைவான பேரின்பத்தை தருகிறீர். நன்றி சொல்லி பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. அப்பா, ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாகவும் கூட நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர். உயிருள்ள இருபக்கம் வெட்டக்கூடிய எந்த வலனும் கூர்மையான உம்முடைய வார்த்தை ஐயா எங்களுடைய இருதயத்தை ஊடுருவி அப்பா உமக்கு உகந்த பாதையில் எங்களை வாழ வைக்கின்றது. ஆமாண்டவரே, இன்றைய நாளிலும் கூட உம்முடைய வார்த்தையின் வழியாக உம் ஒருவருக்கே நாங்கள் ஊழியம் செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். யோசுவா மக்களை நோக்கி, ஆண்டவருக்கு அஞ்சி உண்மையோடும் நேர்மையோடும் அவருக்கு ஊழியம் புரியுங்கள். நதிக்கு அப்பாலும் எகிப்திலும் உங்கள் மூதாதையர் பணிந்து வந்த தெய்வங்களை விட்டு விலகுங்கள். ஆண்டவருக்கு ஊழியம் புரிவது தீயது என்று உங்கள் பார்வைக்கு தோன்றினால் உங்கள் மூதாதையர் நதிக்கு அப்பால் பணிந்து வந்த தெய்வங்களுக்கோ உங்கள் நாட்டில் உங்களுடன் வாழும் எமோரியரின் தெய்வங்களுக்கோ இவர்களுள் யாருக்கு ஊழியம் செய்வீர்கள் என்பதை நீங்களே இப்போது முடிவு செய்து கொள்ளுங்கள். ஆனால் நானும் என் வீட்டாரும் ஆண்டவருக்கே ஊழியம் செய்வோம் என்று சொல்லி முழுவதுமாய் தன்னை உமக்கு அர்ப்பணிக்கின்றார், உம்முடைய ஊழியத்திற்கு அர்ப்பணம் செய்கின்றார். யோசுவாவை போல நாங்களும் ஐயா வேற்று தெய்வ வழிபாட்டை சகிக்காத கடவுளாகிய உம்மை நாங்கள் அன்பு செய்து எங்கள் குற்றங்களையும் பாவங்களையும் மன்னிக்கின்ற அப்பா எங்களுடைய அடிமைத்தனத்திலிருந்து எங்கள் பாவத்திலிருந்து எங்களை விடுதலையாக்கின, எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் நன்மை செய்கின்ற, எங்களை ஒவ்வொரு நாளும் தீமை நின்று ஆபத்து நின்று காக்கின்ற, ஒவ்வொரு நாளும் உண்மையுள்ள தெய்வமாய் உயிருள்ள தெய்வமாய் எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்று அக்கினி கோட்டையாய் இரத்த கோட்டையாய் எங்களை பாதுகாக்கின்ற உம்மொருவருக்கே நாங்கள் ஊழியம் செய்ய எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல தருகிறோம். இந்த ஜெபத்துல இணைந்து ஒரு ஒரு நாளும் ஆண்டவரே எண்ணங்களோடு ஏக்கங்களோடு எதிர்பார்ப்புகளோடு ஆசைகளோடு உம்முடைய சமூகத்துல வந்து நிற்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் அப்பா சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொரு நபர்களின் மீது உம்முடைய மகிமையான காயப்பட்ட பரிசுத்தமுள்ள திருக்கரம் தொடுவதாக. சிறு பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்காதீர்கள், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்கே உரியது என்று சொல்லி சிறு பிள்ளைகளை அப்பா நீர் அரவணைத்து அரவணைத்து ஆசீர்வதித்து அவர்களுக்கான விண்ணக மன்னக ஆசீர்வாதம் தரித்துக் கொள்ளும்படி செய்தீரே. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும், குறிப்பாக சிறு குழந்தைகள், பெரியவர்கள், முதியவர்கள், வாழ்க்கையின் பல்வேறு சூழ்நிலைகளில் போராடி போராடி பலனற்றிருக்கிறவர்கள், துன்பங்களோடு துயரங்களோடு பாடுகளோடு பலவீனங்களோடு சிலுவை பாடுகளோடு கடன் பாரங்களோடு சமாதான குறைபாடுகளோடு பொருளாதார குறைபாடுகளோடு அப்பா உம்முடைய சமூகத்துல வந்து நிற்கிற ஒரு ஒரு மகன் மீதும் மகள் மீதும் உம்முடைய பரிசுத்த பேரன்பு, உம்முடைய இரக்கம், உம்முடைய கனிவான பார்வை ஒரு விசைப்படுவதாக. எல்லா விதமான ஆசீர்வாதத்தை தடை பண்ணுகிற பொல்லாத பிசாசுடைய தந்திரங்கள், மந்திரங்கள், சூழ்ச்சிகள், வாழ்க்கையின் ஆசீர்வாதத்தை தடை பண்ணி கொண்டிருக்கிற அப்பா எல்லா விதமான மனித பலவீனங்கள், மனிதன் வழியாக சத்துருவானவன் விரித்திருக்கிற வலைகள், கண்ணிகள் யாவற்றிலிருந்து நம்முடைய பிள்ளைகளை விடுதலையாக்கி இந்த இரவு வேளையில பரிசுத்த ரத்தத்தினால கழுவி சுத்திகரிப்பீராக. அப்பா இந்த ஜெபத்துல இணைந்து ஒவ்வொரு நாளும் கண்ணீரோடு கவலையோடு வேதனையோடு துன்பங்களோடு துயரங்களோடு உம்முடைய சமூகத்துல வந்து நிற்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் உம்முடைய பரலோக ஆசீர்வாதத்தால் நிரப்பப்படுவார்களாக. எல்லா விதமான உலகத்திற்குரிய அப்பா கவலைகள், உலகத்திற்குரிய போராட்டங்கள், குடும்பங்களுடைய சமாதானத்தை குலைக்கின்ற கணவன் மனைவிக்குடைய பிரச்சனைகளையும் பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் இடையே பிளவினைகளையும் பிரிவினைகளையும் கொண்டு வந்து குடும்பங்கள் வார்த்தையில் கட்டி எழுப்பப்பட, குடும்பங்கள் உம்முடைய சமூகத்துல நிலைத்து நிற்க, உம்முடைய தூய ஆவியினுடைய ஆற்றலை உணர்வதற்கு தடையாக இருக்கிற எல்லா விதமான உலகத்திற்குரிய சத்துருவானும் விரித்திருக்கிற வலைகள் கண்ணிகள் நிர்மூலமாக்கப்படுவதாக. உம்முடைய பரலோக வல்லமை, பரிசுத்த வல்லமை இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளும் நிரப்புவதாக.
அநேக பாடுகளோடு, பலவீனங்களோடு, சுகவீனங்களோடு அப்பா இந்த ஜபத்துல ஒவ்வொரு நாளும் இணைந்து உம்முடைய பிரசன்னத்துல காத்து கொண்டிருக்கிற ஒரு ஒரு மகனுடைய மகளுடைய விண்ணக ஆசீர்வாதங்களினால நிரப்பப்படுவார்களாக. அவருடைய விண்ணப்பங்கள், வாஞ்சைகள், ஆசைகள், ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள் பரலோகத்தை நோக்கி எட்டுவதாக. அப்ப எல்லா விதமான போராட்டங்களை கொண்டு வருகிற பொல்லாத பிசாசுகளை உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினுடைய வல்லமையினாலும் வார்த்தையின் வல்லமையினாலும் தூய ஆவியருடைய நெருப்பினாலும் சபித்து நிர்மூலமாக்கி நித்தி நரகத்துக்கு தள்ளி உங்க நாமத்தினாலே ஜெயம் எடுக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய பரிசுத்த வல்லமையினாலே ஜெயம் எடுக்கிறோம் ஐயா. ஒவ்வொரு நாளும் ஐயா எங்களிடம் ஜெப உதவி கேட்டிருக்கிற பிள்ளைகள் குடும்பத்துல சமாதான குறைபாடுகளோடு, பொருளாதார குறைபாடுகளோடு, குடிகார கணவனோடு போராடி போராடி பலனற்று இருக்கிற பிள்ளைகள் இன்னுமாய் கூட எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். திருமண வாழ்க்கைக்காக, குழந்தை பாக்கியத்திற்காக, சமாதானத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்க ஜெபித்துக் கொள்ளுங்கள். இதோ குடும்பத்துல கணவன் மனைவிக்கிடையே குடிகார கணவனும் விடுதலை பெற ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று பல்வேறு ஜெப விண்ணப்பங்களுக்காக எங்களிடம் ஜெப உதவி கேட்டிருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் பரலோக புலோக ஆசீர்வாதம் நிரப்பப்படுவார்களாக. ஜெப வாழ்க்கையில குறைந்திருக்கிற பிள்ளைகள் அப்பா குடும்பமாய் அமர்ந்து ஜெபிக்க முடியாதபடி, விசுவாசத்துல வளர முடியாதபடி, அப்பா குடும்பமாய் ஆண்டவருக்கு ஊழியம் செய்ய முடியாதபடி தடையை கொண்டு வந்திருக்கிற எல்லா பொல்லாத பிசாசுகளும் நிர்மூலமாக்கப்படுவதாக. அப்பா இருதயத்தின் ஆழத்தில் இருக்கிற எல்லா விண்ணப்பங்கள், வாஞ்சைகள், ஆசைகள், ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள், நிறைவேறப்படாத ஆசைகள், அப்பா படுத்தால் உறக்கம் வராமல் போராடி போராடி பலனற்று இருக்கிற நிலைகள், அப்பா தனிமையோடும் வெறுமை உணர்வோடும் அப்பா எல்லாம் இருந்தும் பண உதவி பண உதவி பொருள் உதவி எல்லாம் இருந்தும் அப்பா தனிமையாய் ஒற்றையாய் என்னுடைய வாழ்க்கை நான் வாழ வேண்டுமே என்று சொல்லி தனிமை உணர்வுகளோடு, வெறுமை உணர்வுகளோடு வயது முதிர்ந்தவர்கள், குடும்பத்தில் இருக்கிறவர்கள், குழந்தைகள், இளைஞர், இளம்பெண்கள் எத்தனையோ பேர் இந்த இரவு வேளையில த தவித்து கொண்டிருக்கலாம். தனிமை என்ற நோயினால் வாடிக்கொண்டிருக்கலாம். ஒவ்வொரு மகனும் மகளும் உடைய பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னத்தினால உலகம் முடியும் வரையும் என்னாலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்ற உம்முடைய வாக்குத்தத்தத்தினுடைய அபிஷேகம் ஒவ்வொருடைய இருதயத்தை நிரப்புவதாக. அப்பா இந்த இரவு வேளையில உம்முடைய உடனிருக்கும் பிரசன்னம், இளைப்பாறுதல் தரும் பிரசன்னம், ஆறுதல் தரும் பிரசன்னம் ஒவ்வொருடைய இருதயத்தை நிரப்புவதாக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் உம்முடைய உடனிருப்பை, உம்முடைய பிரசன்னத்தை நாங்கள் உணர்ந்து நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று அப்பா மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், பல்வேறு போராட்டங்களோடு உறங்க சென்று உறக்கம் வராமல் இருக்கிற பிள்ளைகள் யாவரும் உம்முடைய உடனிருப்பை பெற்றுக் கொள்வார்களாக. அப்படியாய் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில் புதிய ஆற்றலோடு, புதிய தெம்போடு, புதிய பலனோடு தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதி கன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவினுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.